தமிழ்தான் உலகத்திலேயே பழமையான மொழி. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இப்படிச் சொன்னது உலக அரங்கில் ஒரு பெரிய விவாதத்தையே தொடங்கியிருக்கிறது. இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு தமிழரின் மனதிலும் ஒருவித பெருமையை விதைத்தது உண்மைதான். ஆனால் இதில் இருக்கும் உண்மைத்தன்மை எவ்வளவு? இது வெறும் அரசியல் பாராட்டா, அல்லது இதன் பின்னால் உறுதியான வரலாற்று ஆதாரங்கள் இருக்கின்றனவா? வாருங்கள், இலக்கியம், தொல்லியல், மொழியியல் சான்றுகளின் அடிப்படையில் ஒரு உண்மையான தேடலை தொடங்குவோம். இந்த விவாதம் ஏன் முக்கியம்? பிரதமர் மோடி மன் கி பாத் போன்ற நிகழ்ச்சிகளிலும் பொதுக்கூட்ட தொடர்ந்து தமிழ் உலகின் பழமையான மொழி, இது ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமை என்று குறிப்பிடுகிறார். சிலர் இதை ஒரு அரசியல் நகர்வாக பார்க்கலாம். மற்றவர்கள் இது தமிழுக்கு கிடைத்த தேசிய அங்கீகாரம் என்று கொண்டாடலாம். அரசியல் காரணங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் ஆராயப் போவது அந்த கூற்றின் வரலாற்று உண்மையை மட்டும்தான். புலனாய்வு பகுதி 1. இலக்கியங்கள் சொல்லும் கதை. ஒரு மொழியின் வயதை அதன் இலக்கியங்களைக் கொண்டுதான் பெரும்பாலும் கணிக்கிறார்கள். அந்த வகையில் தமிழ் மொழியின் ஆணிவேராக இருப்பது சங்க இலக்கியங்கள். குறைந்தது 2300 ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது சுமார் கிமு 3ஆம் நூற்றாண்டிலேயே தமிழ் ஒரு செழுமையான இலக்கிய மொழியாக இருந்திருக்கிறது என்பதற்கு சங்க இலக்கியங்களே ஆதாரம். இதில் மிக முக்கியமானது தொல்காப்பியம். இன்று கிடைக்கும் தமிழ் நூல்களில் மிகவும் பழமையானதாக கருதப்படும் இது வெறும் இலக்கண நூல் கிடையாது. இது அந்த கால மக்களின் வாழ்க்கை முறையை பேசும் ஒரு பொக்கிஷம். ஒரு மொழியில் இவ்வளவு விரிவான இலக்கண நூல் எழுதப்பட வேண்டும் என்றால் அந்த மொழி அதற்கும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே புழக்கத்தில் இருந்திருக்க வேண்டும் என்பது அறிஞர்களின் கருத்து. தொல்காப்பியரே தனக்கு முந்தைய புலவர்களை என்மனார் புலவர் என்று குறிப்பிடுவதிலிருந்து அவருக்கு முன்பே ஒரு நீண்ட தமிழ் புலவர் பரம்பரை இருந்தது தெளிவாகிறது. தொல்காப்பியத்தைத் தொடர்ந்து 8 தொகை, 10 பாட்டு என விரிந்து கிடக்கும் சங்க இலக்கியங்கள் அந்த காலத்திலேயே காதல், வீரம், கொடை, இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை என பல நுட்பமான விஷயங்களை பேசியிருக்கிறது. இந்த இலக்கியங்கள் தமிழ் ஒரு முதிர்ச்சியடைந்த நாகரிகத்தின் மொழியாக இருந்ததற்கான உயிர்ப்புள்ள சான்றுகள்.
புலனாய்வு பகுதி 2. நிலம் திறந்த ரகசியங்கள். இலக்கியங்கள் ஒரு பக்கம் இருக்க, அறிவியல் என்ன சொல்கிறது? இங்கேதான் கீழடி போன்ற தொல்லியல் ஆய்வுகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. தமிழ்நாட்டில் வைகை நதிக்கரையில் நடந்த இந்த அகழாய்வு தமிழரின் வரலாற்றை புதிய கோணத்தில் பார்க்க வைத்திருக்கிறது. கீழடியில் கிடைத்த தொல்பொருட்கள் 2600 ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது கிமு 6ஆம் நூற்றாண்டிலேயே வைகை ஆற்றங்கரையில் ஒரு வளமான நகர நாகரிகம் இருந்ததை உறுதி செய்துள்ளன. அங்கு செங்கல் வீடுகள், கழிவுநீர் கால்வாய்கள், தொழிற்சாலைகள் இருந்ததற்கான அடையாளங்கள் கிடைத்துள்ளன. கங்கை சமவெளி நாகரிகம் செழித்திருந்த அதே காலகட்டத்தில் தென்னிந்தியாவிலும் ஒரு நகர நாகரிகம் இருந்தது என்பதற்கு இதுவே முதல் உறுதியான சான்று. இதைவிட முக்கியமாக, அங்கு கிடைத்த மண்பாண்ட ஓடுகளில் ஆதன், குவிரன் போன்ற பெயர்கள் தமிழ் பிராமி எழுத்துக்களில் எழுதப்பட்டிருந்தன. இது அந்த காலத்திலேயே எழுத்தறிவு பரவலாக இருந்ததைக் காட்டுகிறது. தந்தத்திலான சீப்புகள், பகடைக்காய்கள் என 5000க்கும் மேற்பட்ட பொருட்கள் அவர்களின் நுட்பமான வாழ்க்கை முறைக்கு சாட்சிகளாக இருக்கின்றன. கீழடி மட்டுமல்ல, ஆதிச்சநல்லூர், பொருந்தல் போன்ற இடங்களிலும் கிடைத்த சான்றுகள் சங்க இலக்கியங்கள் கற்பனையல்ல, அவை ஒரு உயர்ந்த நாகரிகத்தின் பதிவுகளே என்பதை நிரூபிக்கின்றன. ஒப்பீட்டுப் பார்வை. உலகின் மற்ற மூத்த மொழிகளுடன் தமிழ் உலகின் பழமையான மொழி என்ற பட்டத்துக்கு பல மொழிகள் போட்டியிடுகின்றன. சுமேரிய, எகிப்திய மொழிகளின் எழுத்து வடிவங்கள் கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகள் பழமையானவை. சமஸ்கிருத வேதங்கள் 3500 ஆண்டுகள் பழமையானவை எனக் கூறப்படுகிறது. சீனம், கிரேக்கம் போன்ற மொழிகளுக்கும் 3000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாறு உண்டு. ஆனால் இந்த மொழிகளுக்கும் தமிழுக்கும் ஒரு முக்கியமான வேறுபாடு உண்டு. சுமேரியன், எகிப்தியன் போன்ற மொழிகள் இன்று புழக்கத்தில் இல்லை. அவை கல்வெட்டுகளில் மட்டுமே வாழ்கின்றன. சமஸ்கிருதம் பல இலக்கியங்களைக் கொண்டிருந்தாலும் இன்று அது மக்களின் அன்றாட பயன்பாட்டில் இல்லை, ஒரு பண்டித மற்றும் வழிபாட்டு மொழியாகவே இருக்கிறது. இங்குதான் தமிழ் தனித்து நிற்கிறது. தமிழ் ஒரு வாழும் செம்மொழி, லிவிங் கிளாசிக்கல் லாங்குவேஜ். 2300 ஆண்டுகளுக்கு முன் தொல்காப்பியத்திலும் சங்க இலக்கியங்களிலும் எழுதப்பட்ட தமிழின் தொடர்ச்சிதான் இன்று நாம் பேசும் தமிழ். ஒரு மொழி இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இலக்கண வளம் குறையாமல் கோடிக்கணக்கான மக்களால் உயிர்ப்புடன் பேசப்படுவது உலகில் மிக அரிதான ஒன்று.
இதனால்தான் இந்திய அரசு 2004ஆம் ஆண்டு தமிழை இந்தியாவின் முதல் செம்மொழியாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. முடிவுரை. அப்போ மோடி சொன்னது உண்மையா? இந்த ஆதாரங்களை வைத்து பார்க்கும்போது பிரதமர் மோடியின் தமிழ் உலகின் பழமையான மொழி என்ற கூற்றை எப்படி புரிந்து கொள்வது? எழுத்து வடிவத்தின் அடிப்படையில் பார்த்தால் சுமேரியன் போன்ற மொழிகள் தமிழை விட பழமையானவை. ஆனால் அவை இன்று வழக்கொழிந்துவிட்டன. ஆனால் தொன்மை, தொடர்ச்சி, இலக்கிய வளம் மற்றும் இன்றும் உயிர்ப்புடன் பேசப்படுவது ஆகிய அனைத்தையும் ஒருங்கே வைத்துப் பார்த்தால் உலகின் மிக நீண்ட காலம் வாழும் செம்மொழி தமிழ் என்ற தகுதியை அது பெறுகிறது. பிரதமர் மோடியின் கூற்று இந்த வரலாற்று உண்மையின் ஒரு அரசியல் பிரகடனம். அது வெறும் புகழ்ச்சி வார்த்தைகள் அல்ல, அதன் பின்னால் வலுவான இலக்கிய, தொல்லியல் மற்றும் மொழியியல் காரணங்கள் இருக்கின்றன என்பது தெளிவாகிறது. காலத்தை வென்று இன்றும் நவீன உலகோடு தன்னை தகவமைத்து வாழும் தமிழ் ஒரு வரலாற்று பெருமிதமே. இந்த ஆதாரங்கள் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? தமிழ் மொழியின் தொன்மை பற்றி வேறு ஏதேனும் தகவல்கள் உங்களுக்கு தெரியுமா? உங்கள் எண்ணங்களை கீழே கருத்துகள் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் இதை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து தமிழின் பெருமையை உலகறியச் செய்ய உதவுங்கள். நன்றி.